ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. உபாகமம் 8:18. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து செல்லும் எல்லா வழிகளிலும், இன்பம் துன்பம் எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனை நினைவு கூற வேண்டும். தேவன் பெரிய அற்புதங்களை பார்வோன் முன்பாகவும் இஸ்ரவேல் ஜனங்கள் பார்க்கும்படியாகவும் செய்து எகிப்திலிருந்து அவர்களை மீட்டெடுத்தார். ஆனால் அவர்களோ அவைகளை எல்லாவற்றையும் மறந்து நடந்து வந்த வழிகளில் தண்ணீரும் அப்பமும் குறைவுபட்ட போது முறுமுறுத்தார்கள். இதனால் அவர்கள் தாங்கள் நிச்சயித்த இடத்துக்கு செல்ல முடியாமல் போயிற்று. நாமும் சிறுமைப்படும் பொழுது மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்போம் என்று வாக்குத்தத்தங்களை நினைவில் கொண்டு விசுவாசத்தோடு வாழ வேண்டும். மோசே மலையிலிருந்து இறங்கி வர காலதாமதமானதால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருடைய கட்டளைகளை மீறி தங்களை கெடுத்துக் கொண்டார்கள். இதனால் தேவன் மனஸ்தாபப்பட்டார். நாம் நன்மைகள் வர தாமதித்தாலும் நமது வாழ்க்கையில் தேவனுக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்க வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை சாராமல் இச்சையினால் சிக்குண்டு தேவனை விட்டு தூரமாய் போனார்கள். இவைகள் அவர்களை பிரச்சனைக்குள் உள்ளாக்கியது. இதனால் தேவன்
தகப்பன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல
அவர்களை சிட்சித்தார். நமது வாழ்க்கையில் சோதனைகள் நம்மை நெருக்கும் போது சத்ருவின் கண்ணிகளில் சிக்காமல் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சத்ருவை மேற்கொண்டு ஜெயம் பெற்றவர்களாய் வாழ்வோம். தாயின் வயிற்றில் உற்பவித்தது முதல் இந்நாள் மட்டும் அனுதின தேவைகளை சந்தித்து பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி தீமைக்கு விலக்கி குறைவுகளை நிறைவாக்கி காக்கும் தேவனை நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நினைப்போம். தேவன் தயவு செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிப்பாயாக என வாக்குரைத்த பரமபிதாவே, ஆசீர்வாதமான மனமகிழ்ச்சி நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாராட்டின நன்மைகளை, இரக்கங்களை, கிருபைகளை, அன்பை நினைத்து உமக்கு நன்றியுள்ளவர்களாக வாழ எங்களுக்கு தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, எங்கள் வாழ்க்கையில் எல்லா வழிகளிலும் உம்மையே சார்ந்து கொள்ள உதவி செய்தருளும். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகளுக்கிடையே உள்ள மனஸ்தாபங்கள் நீங்கி, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து, ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து, கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே சமாதானமாய் மகிழ்வாய் இணைந்து வாழ கர்த்தர் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல ஞாபக சக்திகளை தந்தருளி, சரீர பலவீனங்களை மாற்றி கவனக்குறைவில்லாமல் படிக்கத்தக்கதாக ஆண்டவர் தாமே நல்ல சுகத்தையும் ஞானத்தையும் கொடுத்து உற்சாகமாய் படித்து சிறப்பாய் வாழ தேவன் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சபை கூடி வருதலை அசட்டை பண்ணுகிற கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடையவும், இந்த நாளில் உலகமெங்கும் நடைபெறும் திருச்சபை ஆராதனைகளுக்காகவும், திருச்சபை வளர்ச்சி பணிகள் தடைபட்டிருக்கிற இடங்களில் சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்பட்டு சபை ஊழியங்கள் வளரவும், ஆராதனை வேளையில் பிசாசின் கட்டுகள் அறுப்புண்டு போகவும், தேவனுடைய வல்லமையை ஒவ்வொருவரும் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தின் அனைத்து மாநிலங்களிலும் கர்த்தர் தமது நீதியை வெளிப்படுத்தவும், சமாதானமான சூழ்நிலை உருவாகவும், கம்பீரமான ஆத்தும அறுவடையை தேவன் தந்துள்ளவும் வேண்டுதல் செய்கிறோம். ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிக்கும் தவறான பாதையில் செல்லக்கூடிய கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து கொள்ளவும், எந்த நிலையிலும் திருப்தியாய் வாழும் மன ரம்மியத்தை அடைந்து தேவ சமாதானத்தை காத்துக் கொள்ளுகிறவர்களாக வாழ வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், படிப்பு மற்றும் வேலை நிமித்தமாய் தூர இடங்களில் தங்கியிருக்கும் பெண் பிள்ளைகள் தவறான நட்புகளில் சிக்கிவிடாதபடியும், வாலிப நாட்களில் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும், கறைதிரையற்ற வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, திருமண வயதடைந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி குடும்ப வாழ்க்கையில் இணைக்கப்படவும், வேலைக்காக முயற்சித்து வருகிறவர்களுக்கு ஏற்ற வேலையில் நன்மைகளை தரவும் ஜெபிக்கிறோம். கடனில் சிக்கி திருப்பிச் செலுத்த வகை காணாமல் தவிக்கிறவர்களுக்கு கர்த்தர் உதவிக்கரம் நீட்டி ரட்சிக்கவும், கடனிலிருந்து மீளவும், அன்னாளின் சிறுமையை நினைத்தருள தேவன் தாமே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிப்போருக்கு இரக்கம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரிகளை கர்த்தர் பலப்படுத்தவும் சுகப்பிரசவத்தை தந்தருளவும், கேன்சர், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனை, சுவாச பிரச்சனை, தொற்று பிரச்சனை, இன்னும் பல்வேறு நோய்களினால் தொடர்ச்சி பெற்று வரும் எல்லோரும் கர்த்தர் கரம் தொட்டு சுகப்படுத்த ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றங்குறை மன்னியும், ஜெபத்தில் உள்ள குறைகளையும் மன்னியும். நிறைவுகள் உம்மையே சேரட்டும். பெருக்கமான ஆசீர்வாதத்தை தந்தருளும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.